எதிர்க்கட்சி தலைவர் அதிமுக பொதுச் எடப்பாடி பழனிசாமி ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகளுக்கு எதிராக தொடரும் பாலியல் வன்கொடுமைகள் வேடிக்கை பார்க்கும் விடியா திமுக அவின் ஸ்டாலின் மாடல் அரசு கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். கடந்த நாற்பத்தி நான்கு மாத கால விடியா திமுகவின் ஸ்டாலின் மாடல் ஆட்சியில் தமிழக குற்ற பூமியாக மாறிவிட்டது என்பது நாள்தோறும் நடைபெற்று வரும் சம்பவங்களில் இருந்து உறுதியாவது வேதனை அளிக்கிறது. போதைப் பொருள் கடத்தல் குற்றவாளிகள் முதல் பாலியல் வன்கொடுமையில் ஈடுபடும் காம கொடூர குற்றவாளிகள் வரை பலர் ஆளும் திமுகவை சார்ந்தவர்களாக இருப்பது, அவர்களை காப்பாற்ற இந்த விடியா ஆட்சியாளர்கள் முயல்வதும் கொடுமையானது எனவும், நாம் எது செய்தாலும் நம்மை காப்பாற்ற ஆட்சியாளர்கள் உள்ளனர் என்ற தீவிரில் ஆளுங்கட்சியினரும் என்ற எந்த குற்ற செயல்களில் ஈடுபட்டாலும் ஆளுங்கட்சியினரின் துணையோடு தப்பிடலாம் தப்பித்து விடலாம் என்ற நம்பிக்கையை பலருக்கும் ஏற்பட்டுள்ளதாலும் தமிழ்நாட்டில் குற்றச் செயல்கள் நாள்தோறும் பெருகி வருவது அனைவரையும் தலைகுனிய வைத்துள்ளது. கடந்த வாரம் அண்ணா பல்கலைக்கழக மாணவியை பாலியல் பலாத்காரம் செய்து கைது செய்யப்பட்டவர் திமுகவை சேர்ந்த நிர்வாகி என்று செய்தி வந்த நிலையில் அவருடன் பேசிய யார் அந்த சார் என்பதை இதுவரை இந்த ஆட்சியாளர் கண்டுபிடிக்காததை ஊடகங்களும் பொதுமக்களும் கேள்வி எழுப்பிய சூழ்நிலையில் சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் அனைவரையும் கைது செய்து சட்டப்படி தண்டனை பெற்றுத்தர வேண்டும் என்று அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தி வரும் சூழ்நிலையில் உண்மை குற்றவாளியை பிடித்து சட்டத்தின் முன் நிறுத்துவோம் என்று பாதிக்கப்பட்ட மாணவிக்கு உறுதி அளிக்காமல் எங்களுக்கு பதிலளிப்பதையே கடமையாக கொண்டுள்ள திமுக அமைச்சர்கள். குறிப்பாக தூத்துக்குடியை சேர்ந்த சமூக நலத்துறை அமைச்சர் அளித்த பேட்டி வெளியிட்ட நாளிதழில் அதே பக்கத்தில் தூத்துக்குடியில் பூங்காவில் நடைபெ நடைபயிற்சி சென்ற இளம் பெண்ணுக்கு ஒருவர் பாலியல் தொல்லை கொடுத்ததாக செய்தி வந்துள்ளது. இதிலிருந்து விடியா திமுகவின் ஸ்டாலின் மாடல் அரசின் லட்சணத்தை தமிழக மக்கள் நன்கு அறிந்துள்ளனர். சென்னை அண்ணா பல்கலைக்கழக பொறியியல் மாணவியின் பாலியல் பலாத்கார கொடூரத்தின் ஈரம் காய்வதற்கு முன்பே ராமநாதபுரத்தில் தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்த பெண் ஒருவர் கூட்டு கூட்டு பலாத்காரம் செய்யப்பட்ட செய்து வருகின்றன. இருபத்தி ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் அன்று இரவு அந்த பெண் சாலையோரம் குறிப்பாக கருவேலங்காட்டுக்கு இயற்கை உபாதையை கழிப்பதற்காக சென்ற போது நான்கு பேரால் கூட்டு பாலியல் வன்கொடுமை ஆளாக்கப்பட்டதாக காட்சி ஊடகங்கள் மற்றும் நாளிதழ்களில் செய்தி வந்துள்ளன. மேலும் இன்று பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடந்துள்ளதாக வந்த செய்திகளில் சென்னை வில்லிவாக்கத்தில் பத்து வயது சிறுமி ஒருவர் பாலியல் துன்பத்திற்கு ஆளாக்கப்பட்டதாக ஊடக செய்தி வந்திருக்கிறது. ஒசூரில் எண்பது வயது மூதாட்டி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளதாக நாளிதழ் மற்றும் ஊடகங்களில் செய்தி வந்துள்ளது. அனைவரையும் மிக மிகவும் கவலையில் ஆழ்த்தியுள்ளன. விடியா திமுகவின் ஸ்டாலின் மாடல் ஆட்சிக்கு இருக்கும் வரை யாருக்கும் குறிப்பாக பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இருக்காது என்ற அவல நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த ஆட்சியாளரும் காவல்துறையினரும் பாதுகாப்பு அளிப்பார்கள் என்ற நம்பிக்கையை தமிழக மக்கள் இழந்து விட்டார்கள். எனவே பெண்கள் தங்களை தாங்களே தற்காத்துக் கொள்ள வெளியில் செல்லும் போது தற்காப்புக்காக ஸ்ப்ரே, எமர்ஜென்சி, எஸ்ஓஎஸ் அலாரம் உள்ளிட்ட பாதுகாப்பு உபகரணங்கள் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். தமிழ்நாட்டில் இப்படி ஒரு நிலை வந்ததற்கு உங்களை போன்ற நானும் வருந்துகிறேன். பெண்களுக்கு எதிராக இத்தனை கொடூரங்கள் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் நடைபெறுவதாக தினமும் நாளிதழ்கள் மற்றும் ஊடகங்களில் செய்திகள் வரும்போது காவல்துறையை கையில் வைத்திருக்கும் முதலமைச்சர் அவர்கள் மௌனம் சாமி மௌன சாமியாராக இருப்பது கடும் கண்டனத்துக்குரிய தெரிவித்திருக்கிறார். பெண்களுக்கு பாதுகாப்பு அரணாக திகழ்கிறோம் என்று தம்பட்டம் அடித்துக் கொண்டு பேட்டியளிக்கும் மந்திரிகள் தமிழகத்தில் தினமும் நடைபெறும் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் நிகழ்வுகளை சுட்டிக்காட்டும் எங்களுக்கு பதில் அளிப்பதை விட்டுவிட்டு பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகளுக்கு எதிராக பாலியல் வன்கொடுமை ஈடுபடும் காமுகர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க விடியா திமுகவின் ஸ்டாலின் மாநில அரசை வலியுறுத்துகிறேன் என அதிமுகவின் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அறிக்கை வெளியிட்டிருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது.